உண்மைகள் அத்தனையும் அரசாங்கத்திடம் உளறிவிட்டாரோ, சிஐடியிடம் உளறிவிட்டாரோ Douglas Devananda என்ற அடிப்படையிலே அச்சம் கொண்ட Namal rajapaksa நேற்றைய தினம் திடீரென சிறைச்சாலைக்கு, மகர சிறைச்சாலைக்கு சென்று இந்த Douglas Devananda மற்றும் இந்த ஜான்சன் பெர்னாண்டோனுடைய மகனை சந்தித்து வந்திருக்கின்றார். சந்தித்து வந்த பின்னர் விடுதலை புலிகள் சொன்னதால் தான் இந்த அரசாங்கம் டக்ளஸை கைது செய்திருக்கின்றது என்ற கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் மிக விரைவிலே ரணில் விக்ரமசிங்க பாராளுமன்றம் வந்தே ஆக வேண்டும், அவர் வந்தால் தான் எல்லாம் நடக்கும், எனவே ரணில் விக்ரமசிங்கவை மிக விரைவிலே நாங்கள் பாராளுமன்றத்திற்கு கொண்டு வருவோம் என்ற அடிப்படையிலே சஜித் பிரேமதாச தரப்பை இப்போது களத்திலே குதித்திருக்கின்றார்கள். அத்தோடு இந்த ராஜபக்சக்களை மெல்ல மெல்ல நெருங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் சிஐடி என்ற உண்மைதான் இதுவரையிலே இடம்பெற்ற கைதுகளிலிருந்து வெளிவருகின்ற ஒன்றாக இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். ராஜபக்சக்களை மெல்ல மெல்ல நெருங்க ஆரம்பித்திருக்கின்றது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அல்லது இந்த அரசாங்கம் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு ராஜபக்சக்களை சுற்றி இருந்த பலர் இப்போது கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். குறிப்பாக மிக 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 முக்கியமானவர்கள். அந்த கைது செய்யப்பட்டவர்களை எல்லாம் கிண்டி கிளறி தோண்டினால் அவர்களிடமிருந்து வருவதெல்லாம் ராஜபக்சக்களை விரல் சுட்டி காட்டுகின்ற பல உண்மைகளாக இருக்கும். அல்லது ராஜபக்சக்கள் காலத்து ஆயுத குழுக்களாக செயற்பட்டவர்களை எல்லோரையுமே மடக்கி பிடிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர். இதற்கான விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பிள்ளையான் Douglas Devananda கைதானது மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அதிலும் நேற்றைய தினம் இடம்பெற்ற சந்திப்பு, அதாவது இந்த Namal rajapaksa நேற்றைய தினம் மகர சிறைச்சாலைக்கு சென்றிருக்கின்றார். இந்த மகர சிறைச்சாலையிலே தான் Douglas Devananda அடைக்கப்பட்டிருக்கின்றார். அத்தோடு கைது செய்யப்பட்ட ஜான்சன் பெர்னாண்டோவினுடைய மகன் ஜொஹான் பெர்னாண்டோ கைது அந்த இடத்திலே அடைக்கப்பட்டிருக்கின்றார். அத்தோடு கைது செய்யப்பட்ட Mahinda Rajapaksa காலத்து சதோசாவினுடைய பணிப்பாளர், சதோசா நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் முகமது சாஹிரும் அதே சிறைச்சாலையிலே தான் அடைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இவர்கள் எல்லோருக்குமே எதிர்வருகின்ற 9ஆம் தேதி வரையிலே விளக்கமறியல். 9ஆம் தேதி மீண்டும் அவர்கள் நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்படுவார்கள். நீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பிணை வழங்கப்படலாம் அல்லது தொடர்ச்சியாக தடுத்து வைக்கப்படலாம். அதிலும் Douglas Devananda விடயம் கடுமையாக எதிர்பார்க்கப்படுகின்றது. Douglas Devananda 90 நாட்கள் பயங்கரவாத தடைச்சட்டத்திலே தடுத்து வைக்கப்படலாம் என்ற கருத்தும் நிலவி வருகின்றது. குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தாவிடம் கடும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் அறிந்து கொண்ட ராஜபக்சக்கள் தங்களுடைய ஏவலாளியாக இப்போது நாமல் ராஜபக்சவை மகர சிறைச்சாலைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். மகர சிறைச்சாலைக்கு சென்ற Namal rajapaksa முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை சந்தித்து வந்திருக்கின்றார். அத்தோடு முன்னாள் அமைச்சர் ஜான்சன் பெர்னாண்டோவினுடைய மகனான ஜொஹான் பெர்னாண்டோவையும் சந்தித்து வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களை சந்தித்து நலம் விசாரித்திருக்கின்றாராம் இந்த Namal rajapaksa. எனவே நலம் விசாரிக்கின்ற போது அவர்கள் சொல்லியிருப்பார்கள், சிறையிலே இருக்கின்றோம், நன்றாகவா இருப்போம் என்ற அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய புலம்பல்களை தெரிவித்திருப்பார்கள் என்பதும் உண்மையான விடயம். எனவே எப்படியாவது எங்களை காப்பாற்றி விடுங்கள் என்று சொன்னார்களோ தெரியவில்லை. எனவே Namal rajapaksa சந்தித்து வந்த பின்னர் ஊடக சந்திப்பு தான் மிக முக்கியமானது. இந்த ஊடக சந்திப்பிலே Namal rajapaksa தெரிவித்திருக்கின்றார், விடுதலை புலிகளையும் அதாவது புலம்பெயர்ந்திருக்கின்ற தமிழர்களையும் திருப்திப்படுத்துவதற்காகவே இந்த அரசாங்கம் Douglas Devananda வை கைது செய்திருக்கின்றது என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த அரசாங்கம் அரசியல் ரீதியாக இப்போது தோல்வியடைந்து வருகின்றது. இந்த அரசாங்கத்துடைய தோல்வியை மறைப்பதற்காகவும் விடுதலை புலிகளுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை, வெளிநாட்டிலே வாழ்கின்ற விடுதலை புலிகள் உறுப்பினர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்காகவுமே Douglas Devananda கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றார். இப்போது இந்த ராஜபக்சக்கள் தரப்பை இந்த அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சம் நெருங்க ஆரம்பித்திருக்கிறது. இதற்கு முன்னால் ரணில் விக்ரமசிங்கவையே அப்படியே தூக்கி விட்டார்கள், கைது செய்து விட்டார்கள். அவர் சார்ந்த வழக்கு இன்னொரு புறம் சென்று கொண்டிருக்கின்ற போது ராஜபக்சக்களை சுற்றி இருந்த பல அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். மஹிந்தானந்த அலுத்கமகே சிறையிலே இருக்கின்றார் 20-25 வருடங்கள். பெர்னாண்டோ சிறையிலே இருக்கின்றார் 20-25 வருடங்கள். இந்த முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானுக்கு என்ன நடந்ததென்றே தெரியவில்லை. காரணம், அவர் சிறையிலே உயிரோடு தான் இருக்கின்றாரா என்று சிந்திக்கின்ற அளவுக்கு அவருக்கு என்ன நடந்தது என்று தெரியாத அளவுக்கு இருக்கின்றது. இப்போது Douglas Devananda கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதோடு இந்த முன்னாள் அமைச்சர் ஜான்சன் பெர்னாண்டோவை கடுமையாக தேடி வருகின்றார்கள். ஜான்சன் பெர்னாண்டோ எங்கே என்றே தெரியாத நிலை காணப்படுகின்றது. இப்படியாக ராஜபக்சக்களை சூழ உள்ளவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றி வளைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு. அதிலும் இந்த Douglas Devananda அவர்களிடம் கடும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் இந்த விசாரணைகளிலே பல உண்மைகள் வெளிவந்திருப்பதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜெயதிஸ்ஸ அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற வாராந்த ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருக்கின்றார். இதிலே அவர் தெரிவித்த விடயம், ஓரிரு நாட்களுக்கு முன்னர் தெரிவித்த விடயமானது, இந்த முன்னாள் அமைச்சர் Douglas Devananda கைது செய்யப்பட்டு அவருக்கும் பாதாள உலக குழுவுக்கும் இடையிலான தொடர்பு, அவருடைய துப்பாக்கி எப்படி பாதாள உலக குழுவிடம் சென்றது என்ற விடயம் சார்ந்து விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது அவரிடம். அது மாத்திரமில்லாமல் 2000ஆம் ஆண்டு கால பகுதியில் Douglas Devananda வுக்கு 13 T56 ரக துப்பாக்கிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஏன் Douglas Devananda வுக்கு 13 T56 ரக துப்பாக்கிகளும் 6 பிஸ்டல் ரக துப்பாக்கிகளும் கொடுக்க வேண்டும்? காரணம், அவர் அமைச்சராக இருந்தால் அவருக்கு மாத்திரம் பாதுகாப்பு என்றால் அவரிடம் ஒரு துப்பாக்கியை கொடுத்திருக்கலாம், ஒரு பிஸ்டல் ரக துப்பாக்கியை கொடுத்திருக்கலாம், அல்லது அவருக்கு பாதுகாப்பை அதிகரித்திருக்கலாம், ஆயுதமேந்திய பாதுகாப்பு வீரர்களை அவருக்கு நியமித்திருக்கலாம். ஆனால் எதற்காக 2000ஆம் ஆண்டு காலப்பகுதி என்றால் சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்க இந்த காலப்பகுதியிலே Douglas Devananda வுக்கு 13 T56 ரக துப்பாக்கிகள் கொடுக்கப்பட வேண்டும் என்ற கேள்வி பெரிய கேள்வியாக இப்போது சிஐடி விசாரித்து வருகின்றார்களாம். அதோடு 6 பிஸ்டல் ரக துப்பாக்கிகள், மொத்தமாக 19 துப்பாக்கிகள் கொடுக்கப்பட்டதாம். அதிலே ஒரு துப்பாக்கி தான் இந்த மாகந்துர மாதுஸ் இடம் சென்றிருக்கின்றது. மாகந்துர மதுஸ் என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக குழு ஒன்றின் தலைவன், போதைப் பொருள் கடத்தல்காரர், கொலை கொள்ளையில் ஈடுபட்டவர் என்று அந்த நபரிடம் சென்றிருக்கின்றது. எனவே இது யாருடைய உத்தரவிலே சென்றது என்ற அடிப்படையில் தான் இப்போது விசாரணைகளும் 13 துப்பாக்கிகள், 13 T56 ரக துப்பாக்கி, 6 பிஸ்டல் ரக துப்பாக்கி, 5 பிஸ்டல் ரக துப்பாக்கி என்று எங்கே என்ற ஒரு கேள்வியும் இப்போது அவரிடம் கேட்கப்பட்டு வருவதாகத்தான் இப்போது நளிந்த ஜெயதிச அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற அந்த கூட்டத்திலே, அந்த ஊடக சந்திப்பிலே கூட இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். மிக விரைவிலே பல உண்மைகள் வெளி கொண்டு வரப்படும் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு தமிழர்கள் தரப்பிலிருந்து முன்வைக்கப்படுகின்ற விடயம், பல கொலைகள், பல ஆட்கடத்தல்கள், கப்பம் கோருதல்கள் சார்ந்தும் டக்ளஸ் தேவானந்தாவிடம் விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும். பல ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்ட விடயம் சார்ந்தும் Douglas Devananda அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழர்கள் தரப்பிலிருந்து இப்போது அதிகமான குரல்கள் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அடுத்ததாக மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது இந்த ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ விடயம், குறிப்பாக அவரும் அதே கட்சியை அதே பகுதியைச் சேர்ந்தவர் தான் என்று சொல்ல வேண்டும். காரணம், டக்ளஸ் தேவானந்தாவும் மஹிந்த தரப்பை சார்ந்தவர் தான். இந்த ஜான்சன் பெர்னாண்டோவும் மஹிந்தவனுடைய வலது கையாக செயற்பட்டவர் தான் என்று சொல்ல வேண்டும். எனவே இந்த ஜான்சன் பெர்னாண்டோ குறிப்பாக Mahinda Rajapaksa ஜனாதிபதியாக இருந்த 2015 கால பகுதியிலே அவர் இந்த சிறு உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக இருந்தார். அதாவது சிறு கைத்தொழில் மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக அவர் இருந்திருக்கிறார். இந்த காலப்பகுதியிலே சதோசாவிலே பல மோசடிகள் இடம்பெற்றிருக்கின்றதாம். இந்த மோசடிகள் அதில் மிக முக்கியமாக சதோசாவினுடைய வாகனம் ஒன்றை தங்களுடைய தேவைக்காக ஜான்சன் பெர்னாண்டோவினுடைய மகனான ஜொஹான் பெர்னாண்டோ பாவித்திருக்கின்றாராம். இதிலே சதோசா நிறுவனத்திற்கும் அரசாங்கத்திற்கும் கிட்டத்தட்ட 2,40,000 ரூபாய்கள் வரையிலே நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விடயம் தான் இப்போது சர்ச்சையாக, அதுவும் இதை மையமாக கொண்டு ராஜபக்சக்கள் காய் நகர்த்துகின்றார்கள். 2 லட்சத்திற்காக 5 போலீஸ் படைகளை அமைத்து அந்த முன்னாள் அமைச்சர் ஜான்சன் பெர்னாண்டோவை தேட வேண்டுமா என்ற கேள்வி கேட்கின்றார்கள். அரசாங்கம் சொல்கின்ற பதில் ஒரு ரூபாயாக இருந்தாலும் 10 போலீஸ் படைகளை அமைத்து நாங்கள் தேடுவோம் என்பதுதான் அவர்கள் குறிப்பிடுகின்ற பதில். எனவே ஊழல்வாதிகள் தப்ப முடியாது என்ற அடிப்படையிலே அந்த சதோசாவினுடைய வாகனத்தை பயன்படுத்தினால் 2,40,000 ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருக்கிறது அரசாங்கத்திற்கு. இதனால் இப்போது ஜான்சன் பெர்னாண்டோனுடைய மூத்த மகன் ஜொஹான் பெர்னாண்டோ கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதோடு முன்னாள் சதோசாவினுடைய பணிப்பாளர், Mahinda Rajapaksa காலத்திலே சதோசா நிறுவனத்தினுடைய பணிப்பாளராக இருந்த முகமது சாஹிர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அத்தோடு ஜான்சன் பெர்னாண்டோவை தேடி வருகின்றார்களாம், தலைமறைவாகிவிட்டார். ஜான்சன் பெர்னாண்டோனுடைய இரண்டாவது மகனையும் தேடி வருகின்றார்களாம். ஜான்சன் பெர்னாண்டோனுடைய இரண்டாவது மகனான ஜெரோம் கெனன் பெர்னாண்டோவையும் தேடி வருகின்றார்கள். அவரும் தலைமறைவாகிவிட்டார். இன்றைய தினம் இந்த முன்னாள் சதோசாவினுடைய போக்குவரத்து பணிப்பாளர் அல்லது போக்குவரத்து முகாமையாளராக இருந்த இந்திக்க ரத்னமல்ல அவர்களையும் கைது செய்திருக்கிறார்கள். இவரும் வெறும் Mahinda Rajapaksa காலத்திலே சதோசாவினுடைய போக்குவரத்துக்கு பொறுப்பாக இருந்தவர், சதோசாவுடைய போக்குவரத்து பணிப்பாளராக இருந்த இந்திக்க ரத்னமல்லவையும் இன்றைய தினம் கைது செய்திருக்கின்றார்கள். குற்றத்தடுப்பு, அதாவது நிதி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினர் கைது செய்திருக்கின்றார்கள். எனவே 3 பேர் கைது செய்யப்பட்டு விட்டார்கள். இப்போது ஜான்சன் பெர்னாண்டோவும் ஜான்சன் பெர்னாண்டோவுடைய இரண்டாவது மகனான ஜெரோம் கெனன் பெர்னாண்டோவும் எங்கே என்று தெரியாத நிலை இருக்கின்ற போதுதான் 5 போலீஸ் படைகள் அமைத்து தேடி வருகின்றார்கள். இதைத்தான் விமர்சனமாக அரசு, அதாவது ராஜபக்சக்கள் தரப்பு குறிப்பிடுகின்றது. குறிப்பாக நாமல் ராஜபக்சவும் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசமும் குறிப்பிட்டிருக்கின்றார். 2,40,000 ரூபாய்க்காக ஏன் 5 தனிப்படைகள் அமைக்க வேண்டும், இதே அரசாங்கத்திற்கு நட்டம் தானே என்ற அடிப்படையில் விமர்சனம் செய்து வருகின்றார்கள். ஆனால் உள்ளே இருந்து கருப்பு பணம், அதாவது இவர்கள் செய்த ஊழல்களிலும் மோசடிகளிலும் கருப்பு பணம் வெள்ளையாக்கப்பட்டிருக்கின்றது என்ற உண்மைகளும் வெளிவந்திருக்கின்றது. கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய் வரையிலே கருப்பு பணம் வெள்ளையாக்கப்பட்டிருக்கின்றது இந்த ஜான்சன் பெர்னாண்டோ தரப்பினரால் என்ற உண்மை வெளிவந்ததனால் தான் இப்போது எல்லோரையும் வலை வீசி தேடி வருகின்றார்கள். எல்லோருமே தலைமறைவாகிவிட்டார்கள். மிக விரைவிலே இவர்கள் சிக்குவார்கள், சிக்க போகின்றார்கள் என்ற உண்மைகளும் வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. எனவே ராஜபக்சக்களை கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்க ஆரம்பித்திருக்கின்றது இந்த அரசாங்கம். அதற்கிடையிலே இந்த அரசாங்கத்திற்கு முடிவு கட்ட வேண்டும் என்ற செயல்களையும் ராஜபக்ச தரப்பும் எதிரணியினரும் தொடங்கி இருக்கின்றார்கள். இதன் ஒரு அங்கம்தான் ரணில் சஜித் இணைவு என்று சொல்லப்படுகின்றது. அதோடு ராஜபக்சக்கள் கைக்குள்ளே பல பௌத்த பிக்குகளை கொண்டு வர ஆரம்பித்திருக்கின்றார்கள். மிக பெரும் இனவாத கருத்துக்களை பேசுகின்ற மிகுந்தலை பௌத்த தேரர் எல்லாம் இப்போது ராஜபக்சக்களுடைய கைக்குள்ளே வந்திருக்கின்றார்கள். ஏற்கனவே இருந்தவர்கள் தான் மீண்டும் அவர்களை ஒருங்கிணைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். பெரும் பெரும் தலைகள், அதாவது இந்த பௌத்த பிக்குகள் எல்லோருமே ராஜபக்சக்களின் பின்னால் ஒன்றிணைந்து ஏதோ ஒரு மிக பெரும் சதிவலை ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசாங்கம் தங்களை நெருங்குவதற்கு முன்னர் இந்த அரசாங்கத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற கருத்து இப்போது தீவிரம் பெற ஆரம்பித்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த அரசாங்கம் ராஜபக்சக்களை கைது செய்வார்களா அல்லது அது சார்ந்த ஊழல்கள் அல்லது அவர்கள் செய்த மோசடிகள் சார்ந்து பல உண்மைகள் வெளிவருமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.